இது என்ன இருக்குன்னு தெரியல, பெரிய பாக்ஸாக இருக்கு.
என்னப்பா இருக்கும் யோசிச்சுனே அப்படியே சொல்லிட்டே பிரிய.
யாராவது கெஸ் பண்ணுங்க.
இதுல என்ன இருக்கும்
தெரியல
சும்மா சொல்லு, என்ன இருக்கும் உனக்கு என்ன பிடிக்குமோ அது இருக்கு.
சும்மா சொல்லுப்பா, அதான் என்ன இருக்கும்?
என்ன பிரிக்க
அதுக்குள்ள இவங்களுக்கு பொருட்களை பேர் பக்கம் பிரிச்சுட்டு இருக்காங்க. அப்பா என்னப்பா இருக்கும் சொல்லுப்பா.
எனக்கு.
நம்ம நம்மளும் சேர்ந்து பிரிக்கலாம். சுஜனுக்கு ஹெல்ப் பண்ண.
ரியாக்ஷன் இரு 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 இரு, இப்படிலாம் பிரிக்க கூடாது யாரா கூடமா.
ஓ
கண்ணா
கன்னா
கன்னா
எனக்கே தெரியல.
கன்
கன்னு கன்னு கன்னு
கண்ணு ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ண.
கன்னு
ஃபர்ஸ்ட் என்ன இருக்குதுன்னு பார்த்துடலாம். டேப் எங்க,
நிறைய கலர் இருக்கு போல. இதுல என்ன கலருன்னு பார்க்கலாம்.
எந்த பக்கம் ஓப்பன் பண்றது? இதோ இந்த பக்கம்.
என்ன கலருன்னு பார்க்கலாம். சுஜனுக்கு என்ன கலர்? சுஜனுக்கு ப்ளூ தான். ப்ளூ கலரா என்ன கலர்?
ப்ளூ கலர் தான்.
ஏ வா, என்னப்பா வெடிக்கல?
ஏய் இதோ இங்க ஒன்று இருக்கு. அது என்னது?
ஓ ஃபோக்கஸ் பண்ணி.
இது இது இப்படின்னு நினைக்கிறேன்.
ஆஹா
ஸ்டார்ட்.
இரு. இது வந்து இந்த கன்னு தான் வந்து சுஜனுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை தான் வெடிக்க போறப்பா. வெடிச்சு காட்டுப்பா. ஏய் அவ்வளோதான். நைட்டு பகலன்னு பார்க்காம சுட்டு நடப்பா எல்லாரையும். கண்ணு நல்லா இருக்கு. இதில் வந்து சுடும்போது நம்மளுக்கே நிஜமாவே சுடுற மாதிரி இருக்கு.
அம்மா, இது என்னதுமா?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜர், அந்த பபுள்ஸ் வைப்பாங்கல்ல பசங்களாம் தண்ணியில் போட்டு அந்த பபுள்ஸை போட்டு இதை போட்டு தான் இதை வந்து சுடணும்.
ஆ
அதுக்கான வாட்டர் பாட்டில் இது நம்ம இப்போ இதை போட்டு வச்சிடலாம்.
எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கு, சூப்பராக.
ஆ, சூப்பரா இருக்கா?
அவனுக்கு பிடிச்சிருக்காப்பா? ஐயோ இது பிடிச்சிருக்குன்னா மற்ற கிஃப்ட்லாம்.
சரி.
அடுத்த கிஃப்ட் பார்க்கலாமா? அப்பா அப்பா கேப்டன் விஜயகாந்த் மாதிரி சுட்டுனே இருக்காதுப்பா, கொண்டாரு இருப்பா.
அடுத்த கிஃப்ட், அடுத்த கிஃப்ட்.
நெக்ஸ்ட் வந்து பெரிய கிஃப்ட் இது பார்த்துடலாம். இருக்கிற மூணு கிஃப்ட்டுக்கும் சுஜனோட சந்தோஷம் வேற லெவலில் இருக்கு.
இதெல்லாம் என்ன இருக்கு? இது என்ன இருக்கு
இதில் என்ன இருக்கு?
தெரியல.
ரொம்ப ரொம்ப பெரிய கிஃப்டா இருக்கு.
பா கொஞ்சம் கெஸ் பண்ணுப்பா, சும்மா தெரியல தெரியலன்ற. என்னப்பா இருக்கும்?
அம்மா என்னென்னமா இருக்கு?
உனக்கு என்ன பிடிக்கும்?
எனக்கே தெரியல.
ஜேசிபி
ஜேசிபி பிடிக்குமா?
ஆமா இல்ல ஆரஞ்சு கலர்,
ஜேசிபி டிரைவர் ஆக போறியா?
ஆரஞ்சு கலர்ல இருக்கு.
என்னடா இது?
பிரிங்க பிரிங்க பிரிங்க.
ஜேசிபி தான்.
குழந்தைங்க ஜேசிபி டிரைவர் ஆக போறாரு.
ஜேசிபி
அப்பா இப்படிதான் வச்சு பிரியாப்பா, நாங்களும் பார்ப்போம்ல.
ஜேசிபி தான். ரொம்ப ஜேசிபி.
தோ ஜேசிபி இந்த பக்கம் திருப்பி இந்த பக்கம் திருப்பி.
ஜேசிபி.
எவ்வளோ அடாவடியா பிரிக்குதுங்க குழந்தைங்க.
இதோ இருக்கு ஜேசிபி. இதை ஓபன் பண்ணிடலாமா?
ம்
அப்படி இல்லை அப்படி இல்லை, என்ன அவசரப்படக்கூடாது, எதுலையுமே அவசரப்படக்கூடாது. இதுவுமே இந்த பக்கம் தான்
இதோ அப்படியே தோமா, நாங்களே இங்க வெளியவே ஓபன் பண்ணிட்டோம்.
வச்சோம். ஆனால் அது அந்த பக்கம் இல்லையே.
கன்னு
அந்த பக்கம் இல்ல, ஆனா ஓபன் பண்றோம்ல, அவ்வளவுதான். ரோமோட் ரோமோட் ரோமோட்
மண்ணால பாரு இப்போ சுஜன். சுஜன் அல்றியா?
என்ன ஓடுது?
ஆ அந்த பக்கம் எடு, இது எடு. ஏய்
ஏய் ஏய் ஏய்
எவ்வளோ நேரம் அழுவான்னு தெரியல. அதில் டிரைவரே இல்லாமல் வண்டி ஓடுது.
எப்படி
இப்போ டிரைவர் இல்லைப்பா, சீட்டு காலியாக இருக்கு.
டிரைவர் நானே உட்காந்துக்கிறேன். போலாம் போலாம்.
சுஜான், எனக்கு கார் கொஞ்சம் மண்ணு கொட்டணும்டா சுஜான், கொஞ்சம் கொட்டி விட்டுறியா?
ஓகே.
ஓகே, ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரத்தில் கொட்டி விட்டுருவான்.
இல்ல
சரி சுஜான், அடுத்த கிஃப்ட். டே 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 அடுத்த கிஃப்ட்டு பாருடா ப்ளீஸ்டா.
அத்தை கிஃப்ட் பா, அத்தை கிஃப்ட். அக்கா கிட்ட கூட, அக்கா கிட்ட கூடாது.
அடுத்த கிஃப்ட் அடுத்த கிஃப்ட் அடுத்த கிஃப்ட் அடுத்த கிஃப்ட்.
அத்தை கிஃப்ட், அத்தை கிட்ட பிரிப்பா, அத்தை கிஃப்ட் பிரிப்பா, அத்தை கிஃப்ட் பிரிப்பா.
வா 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 வா.
இதுக்கு தானே நீங்கள் ஆசைப்பட்டீங்க. இப்போ இந்த கிஃப்ட்டு பிரிப்பா, நீ தான்ப்பா உந்து தான்ப்பா அது. எவ்வளோ ஆசையாக வாங்கினா இப்படி பண்ணுறான்.
அத்தை கிஃப்ட் தான் பாருங்க.
இது என்னது குட்டியாக இருக்கு?
இது என்னது இது என்னது? சுஜன் வந்து ரொம்ப ஆசைப்பட்டு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தான், அதனால தான் நான் வாங்கினேன்.
சூப்பராக பேக் பண்ணி
ஐயோ
அதாவது
ஆமா
சொல்லு சொல்லு.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. அவனுக்கே மூணு எது பிடிச்சதுன்னு சொன்னோம், அது அப்புறம் சொல்லுவான்.
ஆ ஆ ஓகே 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 அவனே சொல்லிட்டோம்.
வெயிட் பண்ணுங்க, நீங்களா எதுவுமே பேசாதீங்க.
ஏன்பா ஏன்பா எப்பா என்னப்பா பிரிக்கிறதுக்கு முன்னாடி வாட்சுன்ட்டேன்.
வாட்ச் வாட்சா வாட்ச் வாட்ச்.
அவங்க எல்லாம் கூட பிரிப்பான். இது நேரம் அது வாட்சி.
சுஜன் அக்கா புடிச்சு
ஏ லட்சு சாக்லேட், ஏ லட்சு கிஃப்ட் வாங்கடா.
ஏய் லட்சம் கிஃப்ட் வாங்கடா.
Thank you.
இதான் சுஜனோட இன்னொரு கிஃப்ட்
என்னது கம்மிங்க? சரி ஆ இருங்க, அப்படியே இருங்க, இருங்க அப்படியே.
தெரியுதா? சரி ஓகே லட்சு
சுஜனுக்கு, சுஜான் இந்தா, இது உன் பர்த்டே கொடுத்தாங்க. அதுல என்ன பிரிச்சலாம்ப்பா? பிரிச்சு பாருங்க.
என்ன இருக்கு?
தெரியலப்பா, ஃப்ரீ என்ன இருக்கு பாரு.
என்ன இருக்குன்னு தெரியலையா?
நிறைய இருக்கு.
நிறைய இருக்கா?
இது வந்து கார் வாங்கும் போது ஃப்ரீயாக கொடுத்தாங்க சுஜனுக்கு.
ஃப்ரீயாக கொடுத்து
பேடன்
ஆமாங்க, சுஜனுக்கு கிஃப்ட் கொடுத்தாங்க.
கிஃப்டாக கொடுத்தாங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்தாங்கன்னா
சரி, கார் வாங்கும் போது சுஜனுக்கு கிஃப்ட் கொடுத்தாங்க.
அம்மா பெருக்கு அம்மா எங்களுக்கு
தயவு செஞ்சு கட் பண்ணுறேங்க அதை.
பிரிக்க முடியல, பிரிக்க முடியல. தோ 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 தோ
இருமா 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 இருமா,
நான் சொல்லிட்டு செய்யுங்க.
தோ பிரிச்சிட்டேன்.
இது பிரிக்கதான்ற.
என்னன்னு எனக்கும் தெரியல, யாருக்குமே தெரியல.
இல்ல இது எங்க கொடுத்தாங்க என்னன்னு தெரியல. வேணாம்.
இது வந்து கார் வாங்கணுமா? நம்ம கார் வாங்கும் போது சுஜனுக்கு பர்த்டேன்னதுனால அவங்க சார்பாக கொடுத்தது.
என்ன இருக்கு என்ன இருக்கு என்ன இருக்கு? சாக்லேட் நல்லா இருக்கும்.
என்ன இருக்கு?
என்னடா இது சாக்லேட்டுன்றாங்க, ஆனால் குண்டு குண்டா.
ஆ ஓ நிறைய வித்தியாசமா இருக்கு. நான் ஒரு சாக்லேட் சாப்பிட போறேன்.
ம் சாப்பிடு, நீ சாப்பிடு.
நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
காமிங்க
ம்
என்ன ஃப்ளேவர்ஸ்லாம் பார்க்கலாம்.
காமி காமி அள்ளுறீங்க அப்படியே.
இல்லை இங்கே ஒன்று சர்க்கிள் அண்டு ஒரு
நான் இல்லை, உங்கள் பசங்க. எனக்கு இந்த சாக்லேட்லாம் பிடிக்கவே பிடிக்காது.
ஷேப் ஒவ்வொரு ஷேப் இருக்கு.
இந்த க ஒரு இல்லை ஒரு ஒரு ஷேப்.
ஆ
ஆமாம் ஒரு ஒரு ஷேப்பில் இருக்கு.
ஓகே, அடுத்தது
என்ன பேசிட்டு இருக்கு?
இது நல்லா இருக்கு.
இங்க பாரு, இங்க பாரு சுஜன், சுஜன் சுஜன் இங்க பாரு சுஜன், எவ்வளோ இருக்கு இதுல.
சுஜன்
உனக்கு எது பிடிச்சிருக்கு
சுஜன் டைரி மில்கா?
என்ன சொல்லிட்டானே?
சுஜன்?
ஜேசிபி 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 கன்னு
அவ்வளவுதான் சுஜான் அப்பா வின்னர். பார்த்தல சுஜான் தான் ஜேசிபி அப்பா வாங்கினேன், அம்மா வாட்ச் வாங்கினாங்க, கன்னு கோபால் வாங்கினான். எனக்கு அவ்வளவுதான்.
டைரி மில்க் நான் போனேன்.
ஜேசிபியும் கன்னு ஜே ஜேசிபியும் கன்னு.
டைரி மில்க் லட்சம் வாங்கினான். ஜெஸ் ஆ ஓகே சுஜான், கை கொடு சுஜான். Super Sujan,
வச்சு வாட்ச் நீ எடுத்துக்கோ.
இப்ப அம்மாவுக்கு அம்மாவுக்கும் thanks சொல்றா சுஜா. அம்மா
thank you thank you.
சரி,
அம்மா அம்மாவுக்கு thanks சொல்லு.
Super super.
இதுவும் வச்சுக்கிது வாட்ச்.
எது பிடிச்சிக்குது? எப்படி
எனக்கு
வாட்சும் பிடிச்சிருது, வாட்சும் எல்லாமே பிடிச்சிருக்குது.
வாட்சும் பிடிச்சிக்குது. இந்த இது ஓடுது.
Thank you Amsha, அம்மா கிட்ட சொல்லிட்டு thank you.
அம்மா தேங்க்யூம்மா.
ஓடுதுடா. ஆ சரிப்பா, welcome.
ஓடுது.
இருப்பா, நான் போட்டு விட்றேன்ப்பா, ஏன்ப்பா அவசரப்படுறேன்? சரி ஓகே, நாங்கள் கிஃப்ட் எல்லாம் கொடுத்தாச்சு, சுஜனுக்கும் பிடிச்சிருச்சு. இதுவுமே வந்து நாளைக்கு கட்டும் போது பிடிக்கும் இது கண்டிப்பாக. அதுனா கூட கொஞ்ச நாள் விளையாடிட்டு போட்டுருவாங்க. சரியா? சரி ஓகே, நம்ம அடுத்த வீடியோ.
என் டைரி
மனசு கஷ்டப்படக்கூடாது, மனசு கஷ்டப்படக்கூடாது, மனசு கஷ்டப்படக்கூடாது.
சாட்டிஸ்ஃபைட்.
பாய் சார், பாய்டா.
பாய்.